வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அருகே மெய்ஞானபுரம் என்ற பகுதியில் நெடுஞ்சாலையில் பேருந்து நிழற்குடை அமைத்ததில் இரு வெவ்வேறு சமூகத்தினரிடையே ஏற்பட்ட பிரச்சனையால் பரபரப்பு பதற்றம். தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் குணராமநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட நெல்லை தென்காசி நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மேல மெய்ஞானபுரம் என்ற கிராம பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக நெல்லை தென்காசி நான்கு வழி சாலை அமைக்கும் நெடுஞ்சாலைத்துறை பணி தற்போது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நெடுஞ்சாலைத்துறை பணிக்காக இருபுறமும் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டது. நெல்லை முதல் தென்காசி வரை செல்லும் சாலையோரம் மேலமெய்ஞானபுரம், ராமலிங்கபுரம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பேருந்து பயணத்தை மேற்கொள்ள நெடுஞ்சாலைத்துறை மூலம் ராமலிங்கபுரம் பகுதியில் பேருந்து நிறுத்த பயணிகள் நிழற்குடை ஒன்றை புதிதாக அமைத்துள்ளது. ஏற்கனவே மேலமெய்ஞானபுரம் பகுதியில் தென்காசியிலிருந்து திருநெல்வேலி செல்லும் பேருந்து வழித்தடத்தில் பேருந்து நிறுத்த பயணிகள் நிழற்குடை உள்ளது. இந்நிலையில் தற்போது நெடுஞ்சாலைத்துறை மூலம் திருநெல்வேலியிலிருந்து தென்காசி நோக்கி வரும் பேருந்து போக்குவரத்து வழித்தடத்தில் மெய்ஞானபுரத்திலிருந்து சுமார் இருபது அடி தூரத்தில் ராமலிங்கபுரம் பகுதியில் புதிதாக நிழற்குடை அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் மேல மெய்ஞானபுரம், ராமலிங்கபுரம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் இரு வெவ்வேறு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வரும் சூழலில் மேல மெய்ஞானபுரத்தைச் சேர்ந்த ஒரு பிரிவினர் ராமலிங்கபுரம் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை மூலம் புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிறுத்த பயணிகள் நிழற்குடையை தங்கள் சமூக மக்கள் வசிக்கும் பகுதிக்கு மாற்றிட வேண்டும் என கூறி வருவதால் இரு சமூகத்தினருக்கிடையே பேருந்து நிறுத்த நிழற்குடை அமைக்கப்பட்டது தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக தென்காசி வருவாய் வட்டாட்சியர் தலைமையில் இரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் நடத்தப்பட்டு அதில் எந்த விதமான தீர்வும் ஏற்படாததால் மீண்டும் அது சம்பந்தமான பிரச்சனை தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் அப்பகுதியில் இரு தரப்பினரிடையே நிழற்குடை பிரச்சனை காரணமாக மோதல் போன்ற அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நிகழாமல் தடுக்க அதிக எண்ணிக்கையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனால் மேலமெய்ஞானபுரம் பகுதியில் பதட்டமான பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன் மற்றும் ஒளிப்பதிவாளர் முகமது.
இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து எங்கள் ஊருக்குன்னு கொடுக்கல, அவங்க ஹைவேல இருந்து பொதுவாக கட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டு பிரிவு இருக்கு, அங்கே ஒரு பிரிவு, இங்கே ஒரு பிரிவு இருக்கு. இந்த ரெண்டு பிரிவில் இப்போ ஹைவே தான் இதை வந்து இடத்த தேர்வு பண்ணி கட்டியிருக்காங்க. நாங்கள் மட்டும் தேர்வு பண்ணலை, எங்களுக்குன்னு நாங்கள் வே விருப்பப்பட்டு நீங்கள் இங்கே தான் கட்டணும்னு சொல்லலை. ஹைவே கட்டியிருக்கு, கவர்மெண்ட்டு கட்டியிருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இந்த பஸ் ஸ்டாப்புக்கு வந்து அவங்க பஸ் ஏற வரமாட்டேக்காங்க. நாங்கள் வந்து எங்கள் இடத்துல வந்து கட்டியிருக்கிறதுனால நாங்கள் வரமாட்டோம்னு அவங்க வந்து பஸ் ஸ்டாப்பை மாற்றி தாங்கன்னு அவங்க கேட்குறாங்க. நாங்கள் கவர்மெண்ட்டு கட்டி கொடுத்துருக்கு, நாங்கள் இங்கே வந்து நீங்கள் பஸ் ஏற வாங்க, உங்களுக்கு இதில் என்ன குறை?
இங்கே ஆமாம், பொதுவான இடத்துல இருக்குது. இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து நீங்கள் பஸ் ஏற வர்றதுக்கு உங்களுக்கு என்ன இதில் பிரச்சனை அப்படின்னு எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். அவங்க எங்களுக்கு மாற்றி தாங்கன்னு சொல்கிறாங்க. மாற்றி தரணும்னா அதனுடைய காரணம் என்ன, முக்கியமான காரணம் என்ன? இந்த பஸ் ஸ்டாப்பு இங்கேருந்து அங்கே மாறி போவதுக்கு என்ன காரணம்? அந்த காரணத்தை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு காரணம் சொல்ல மாட்டேங்காங்க. நாங்கள் இங்கே மட்டும் வரமாட்டோம் அப்படிங்கிறதுல இருக்கிறாங்க. அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. இது கவர்மெண்டால் நிர்ணயிக்கப்பட்டு தீர்மானிக்கப்பட்டு ஆலோசிக்கப்பட்டு இடத்தை தேர்வு செய்து கட்டி கொடுத்த பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப்பை மாற்றுவதற்கு எங்கள் பகுதி மக்கள் அனுமதிக்க மாட்டோம். இது எங்களுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
ஓகே.
தொடர்பாக இது தொடர்பாக இது சம்பந்தமாக நாளைக்கு தென்காசி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் எங்கள் ஊர் சார்பாக மனு அளிக்க உள்ளோம்.
இது சம்மந்தமாக ஆ.
சரியாக பத்து மணி அளவில் கலெக்டர் ஆஃபீஸில் தாலுகா கலெக்டர் அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க உள்ளோம் என்பதை மிகவும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.